எப்படி பார்க்குது பாருங்க பூனையும் அந்த பறவையும். அக்கக்கா பறவையா? அக்கா நாத்தம் எடுக்குதா? மோந்து மோந்து பார்த்துட்டு போகுது. இல்லை நீ பிடிச்சிட்டு வந்தது இந்தா இருக்கு, இங்கிட்டேன் போச்சு. இந்தா இந்தா, இது எங்கிட்டு போச்சு? காணா. எங்கடா விட்ட? எனத்தையும் பிடிச்சிட்டு வந்தியே பள்ளி மாதிரி விளையாடுறதுக்கு பிடிச்சிட்டு வந்திருக்கு. எதையுமே விளையாண்டுட்டு தூக்கி போட்டுருவாங்க. நம்ம வீட்டிலையே வளர்ந்த பறவைன்னா பரவாயில்ல, பூனை ஃப்ரெண்டாக இருக்குது, ஒரே வீட்டில் வளர்ந்துருக்கு, அதனால் விளையாடுது, அதை அடிக்கலை சாப்பிட்லன்னு சொல்லலாம். இது முந்தா நாள் தான் மேலேருந்து மரத்துலேருந்து விழுந்துச்சு. அப்படி இருந்து பாருங்கள், இவன் விளையாட தான் கூப்பிடுவான். நல்லா ரெக்கைய விரைக்க விரிக்க பழகிடுச்சு, கொஞ்சம் தெம்பு வந்துருச்சு. ம் அதுக்கு ஜாலி ஆயிடுச்சு. அது நடக்க ஆரம்பிச்சோன்னே விளையாட வருதுன்னு. இந்தா வா, எந்திச்சு வா, ஓடு அப்படிங்குது. வா வா வா, அப்படிதான் நட ஓடுன்னு. டைகரை பொறுத்த வரைக்கும் நல்லா விளையாடணும் அவனுக்கு, அப்போ தான் அவனுக்கு பிடிக்கும். அவன் சின்ன பையன் தானே. டைகர் குட்டிமா எவ்வளோ அமைதியாக தட்டுது பாருங்க. குட்டி பூனையை கூட ஸ்பீடாக தட்டும். இறங்கு இறங்கு, எழுச்சி எந்தி எந்திரி எந்திரி, இப்படி திரும்பி எந்திரி. ஆ அப்படிதான் திரும்பி எந்திரி. வயசான பறவையாக இருக்குமா?
கோவப்படுது, முடியெல்லாம் விரைக்குது. வா விளையாட வா விளையாடவான்னு கூப்பிட்றான். ஓடு ஓடு நட நடன்னு. வெயிலில் நிற்கட்டும்னு தான் விட்டுருக்கேன். எப்படி உட்காந்து மூணு பேரும் மாநாடு போடுறீங்களாடா? ம், எல்லாரும் அதிசயப்படுறாங்க, பூனை பறவையை ஒன்றும் செய்யலையான்னு. தங்கம், நம்மளை நம்ம வளர்க்குற பிள்ளைங்க நம்மளை மாதிரி தானே இருப்பாங்க, இறக்கப்படுவாங்க, விளையாடுவாங்க. வா எந்திரிச்சு விளையாடவான்னு கூப்பிட்றியான்.